சொந்தன்ற முறையில் நீங்கள் வந்து பாருங்க, உங்களால் எதுவும் பண்ண முடியல. ஆள்ற ஆள் இது வரைக்கும் யாருமே வரலையா. பேரிடர்னு ஒன்று வச்சுக்கிறாங்க. எதுக்கு வச்சுக்கிறாங்க? ஆபத்து வந்து உதவுறோம்னா பேரிடர். சும்மா வேடிக்கை அங்கே நின்று பார்க்கறது எதுக்கு பேரிடர்? அங்கே நின்று எதுக்கு பார்க்கறது எதுக்கு பேரிடர்னு நான் கேட்குறேன். ஏன் அவங்களால இங்கே வரணும்? உங்களால் வர முடியல. இப்போ இப்போ வந்துட்டீங்களா, அவங்களால ஏன் ஒன்றும் வர முடியல? என்ன காரணம்? எல்லாத்தையும் வடிஞ்சு முடிச்ச பிறகு வந்து வேடி பக்கத்துக்கு வராதா? நீங்கள் வந்து பார்க்குறீங்களா? உங்களால் முடியுதுல, நீங்கள் வரணும், உங்களுக்கு மக்களை பார்க்கணும், நீங்கள் வந்து வரீங்களா?
சரி, அரசாங்கம் என்ன பண்ணணும்னு நினைக்கிற அதை சொல்லு.
அரசாங்கம் என்ன பண்ணு? எதுவுமே பண்ணலை இது வரைக்கும்.
அதான் என்ன செய்யணும் உன்னுடைய கோரிக்கை சொல்லுப்பா.
பண்ண வேண்டுமே சொல்லுப்பா, என்ன பண்ண
தண்ணி முடிஞ்சு தண்ணி எல்லாம் வடிஞ்சு முடிச்ச பிறகு வந்து என்னங்க பண்ண போறாங்க அவங்க? தண்ணி எல்லாம் வடிஞ்சு முடிச்ச என்ன பண்ண போறாங்க?
என்ன கோரிக்கை சொல்லு.
செவுத்து மட்டும் தண்ணி இருக்குது.
என்ன நைட்டு என்ன ஏற்பாடு, என்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சு உங்களுக்கு, என்ன நிவாரணம் வேணும் சொல்லுங்க.
எல்லாமே பாதிப்பு தான், எல்லாமே பாதிப்பு தான். ஒரு பொருள் கிடையாது, ஒரு படிக்கிற புத்தகம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
இதுக்கு என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்னா வந்து துரித நடவடிக்கை எடுத்து முடிக்கி
ஃபர்ஸ்ட்
பொறுமையா ஒரு ஆள் ஒரு ஆளா சொல்லுங்க.
விட்டு எல்லாம் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் கேம்ப் போட்டு மருத்துவம் பார்க்க சொல்லுங்க. எல்லாரும் எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ண சொல்லுங்க.
ஆமா,
அதுக்கு அடுத்து இது முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுனா, இந்த ஏரி வேலை, நூறு நாள் வேலை, அரை அடி எடுக்கிறது, கால் அடி எடுக்கிறது, இது தண்ணி வராத இடத்துல எல்லாம் போய் எடுக்கிறாங்க. அது எல்லாத்தையும் இது பண்ணி ஏரி குளம் எல்லாம் ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு அகற்றணும்,
ஏங்க உண்மையிலே சொல்லுங்க, யாருங்க குளம், யாருங்க ஏரி உள்ள குளம் வெட்ட சொன்னது?
அவர் சொல்லி முடிச்ச பிறகு சொல்லு.
ஆக்கிரமிப்பு அகற்றணும்.
யாரு யாரு ஏரி உள்ள குளம் வெட்ட சொன்னது?
அகற்றி கல்லு போட்டு அந்த இடத்தெல்லாம் ஸ்ட்ராங்கா இப்போ உடஞ்சு வந்ததுனால தானே நாங்க இந்த நிலைமையில இருந்தோம்.
குளம் ஏரி உள்ள குளம் வெட்டி என்ன புண்ணியம்?
உயிரை கையால பிடிச்சின்னு இருந்தோங்க, குழந்தை குட்டிகளை வச்சுக்கின்னு ஐயா எப்போ சாவும் எப்போ சாவும் கையால பிடிச்சின்னு உட்காந்து நாங்கெல்லாம் நைட்டு ஃபுல்லா யாருமே தூங்கல.
அந்த காவாவை சுத்தம் பண்ணிருந்தா தண்ணி மண்ண தண்ணி போகல, காவால போயிருக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி வந்து இன்னும் யாருமே வந்து பார்க்கல இது வரைக்கும்.
அந்த அளவுக்கு ஆபத்து அவனால தான் இந்த நிலைமையில. நீங்க வந்த அளவுக்கு ஒரு அதிகாரி கூட அந்த போட்ல வர முடியலையா?
உங்களால வர முடியல, அவங்களால ஏன் வர முடியல?
இப்ப இவ்வளவு போட்ல வர ஏழு அடுத்த போட்டு வராதா? இவர் வந்த அளவுக்கு அடுத்த போட்டெல்லாம் வராதா?
இருங்க ஒரு நிமிஷம், ஒரு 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 நிமிஷம்.
இவங்க வந்து பாக்குறாங்க, அடுத்த போட்டெல்லாம் வராதா? பால் பாக்கெட் கூட பாருங்க, பார்த்து பார்த்து அந்த சைடுல கொடுக்குறாங்க.
ஆ,
இந்த
விழுப்புரம்
அதெல்லாம் விடணும், அதெல்லாம் விடணும், அதெல்லாம் விடணும்,
சைடுல எல்லாம் யாருக்குமே வரவே இல்லை பால் பாக்கெட்டு.
அதெல்லாம் நான் தெரு தெருவா போகிறதுக்கு தான்ப்பா கொடுத்து அனுப்பிச்சுக்கிறேன், கொடுப்பாங்க.
அதெல்லாம் விடணும். இப்போ என்ன பிரச்சனை அவங்க கிட்ட சொல்லணும். அவங்க பண்ண பண்ண முடிஞ்சா பண்ணிட்டோம், அவ்வளோதான், அவங்களால முடிஞ்சது.
அன்பார்ந்த அன்பார்ந்த தோழர்களே, இது வந்து நம்மளுடைய சாத்தனூர் கிராமம். இது மாவட்ட ஆட்சியருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒரு அன்பான வேண்டுகோள். சாத்தனூர் வந்து முழுக்க அனைத்து வீடுகளும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரேஷன் கடை அட்டைதாரருக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கணும். இங்கே மழையால் இடிபட்ட வீடுகளை அரசே ஏற்று ஒப்பந்ததாரனை நியமித்து கட்டித்தர வேண்டும் என்பது இங்கு இருக்கக்கூடிய மக்களின் கோரிக்கை. முதலிலே இவர்களை பாதுகாப்பதற்கு மருத்துவ முகாமை இங்கே ஏற்படுத்த வேண்டும். அப்படி மருத்துவ முகாம் மூலம் அவர்களை பாதுகாக்க முடியும் என்று விரும்புகிறார்கள். எனவே தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இதற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நேற்று இரவிலிருந்து இந்த பகுதியிலே ஒவ்வொரு வீடை தழுவி தண்ணீர் நிரம்பி வழிந்தது.
தூக்கம் இல்லை யாருமே, யாருமே தூங்கல.
இப்பொழுதுதான் அது சற்று குறைந்திருக்கிறது. ஆனாலும் இதுவரை அரசை சார்ந்த யாருமே இங்கே வந்து நிவாரணமோ இல்லை உதவிகளோ செய்வதற்கு முன்வரவில்லை. எனவே விரைந்து இதற்கான தீர்வை காண வேண்டும் என்று தமிழக அரசையும் மாவட்ட நிர்வாகத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி இதற்கு விரைந்து தீர்வு காணப்படவில்லை என்றால் இதை ஒரு போராட்ட வடிவிலே விடுதலை சிறுத்தைகள் எடுத்து செல்வோம் என்று உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.